இந்தியா பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தத்தி தடவி தடங்கி ஒரு சுதந்திரத்தை வாங்கி கையில் வச்சுட்டு நிற்கும் பொழுது நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம். குடியரசான போது அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். எவ்வளோ பெரிய விஷயம். சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் சுதந்திரம் மட்டும் போதுமா? சுதந்திரத்துக்கு அப்புறம் பொறுப்புணர்வு வரணும் இல்லையா? அந்த பொறுப்புணர்வும் வரும் பொழுது அது நமதே என்பதையும் அறிந்தோம். இது அத்தனையும் ஐயா அந்த ஒத்த வரியில சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் எங்களுக்கு. அதற்கப்புறம் குழந்தைங்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது, இங்கே ஃபர்ஸ்ட் இயர் குழந்தைங்க செகண்ட் செமஸ்டரில் இருக்கலாம், third year students you should be in your sixth semester, இல்லை உங்களுடைய மாஸ்டர்ஸ் டிகிரியில் இருக்கிறவங்க அப்படின்னா you will be in your even semester. உங்ககிட்ட மிக சின்னதாக ஒரு கேள்வி, வந்ததிலிருந்து வந்து இந்த கல்லூரியில் சேர்ந்த அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும், that is we are on eighth of February two thousand nineteen, நீங்கள் வந்து சேர்ந்ததிலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் ஒரு அக்கவுண்ட் கொடுங்க அப்படின்னா எத்தனை பேரால ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கணக்கு சொல்ல முடியும்? பாதி விஷயம் நமக்கு ஞாபகம் கூட இல்லை. இதே மாதிரி பிளேஸ்மெண்ட் எங்கள் கல்லூரிக்கு வந்த பொழுது ஒரு statistics major student, B S C statistics, fifth செமஸ்டரே வந்தாச்சு. பிஎஸ்ஜி டெக்குக்கு வந்தவங்கெல்லாம் பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ்லேயும் எலிஜிபிள் இருந்தால் வரலாம் அப்படின்னு உள்ளே வந்த போது அந்த குழந்தை she was selected. அவளை செலக்ட் பண்ண போது யாரோட? பிஇ ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் குழந்தை செலக்டட். என்ன காரணம்? ஆட்டோனமஸாக இருக்கும் பொழுது கல்லூரியில் உங்களுக்கு வெர்டிக்கல் மொபிலிட்டி மட்டும் இல்லாமல் ஹாரிசான்டல் மொபிலிட்டியும் உண்டு. வெர்டிக்கல் மொபிலிட்டினா ஃபஸ்ட் செமஸ்டர்லேருந்து செகண்ட், செகண்ட்லேருந்து தேர்ட், தேர்ட்லேருந்து ஃபோர்த்துக்குன்னு போவீங்க. ஹாரிசான்டல் மொபிலிட்டி அப்படின்னா நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மேஜர் பண்ணலாம், ஆனாலும் உங்களுக்கு ஒரு பேப்பர் சைக்காலஜியில் எழுதணும்னா எழுதலாம், ஆனாலும் உங்களுக்கு ஒரு பேப்பர் அக்கௌண்டன்சியில் போய் எழுதணும்னா எழுதலாம், ஆனாலும் உங்களுக்கு ஒரு பேப்பர் ஆங்கிலத்தில் போய் எழுதணும்னா எழுதலாம். எந்த துறையில் வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுக்கலாம், அதுக்கு நீங்களே படிக்கணும், அதற்கு ஒரு பணம் மட்டும் கொடுத்தா போதும், அதுக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் கிடையாது, நூறுக்கு உங்களுடைய மார்க்காக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது நான் சொல்லக்கூடிய எங்கள் கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கிற வெள்ளானப்பட்டிங்கிற கிராமத்தில் வரட்டி தட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் பிறந்த மிக சாதாரணமான அந்த குழந்தை, she took eight extra papers, அதிகப்படியாக எட்டு எக்ஸ்ட்ரா பேப்பர் அந்த குழந்தை பண்ணியிருந்தா. As a result of which, இது எங்கள் கேம்பஸில் கூட நடக்கலை இந்த இன்டர்வியூ, இது ஆஃப் கேம்பஸ் இன்டர்வியூ நடந்தது பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கூடயும் இந்த குழந்தையும் போய் உட்காந்தது. மற்றவங்கெல்லாம் செவன்த் செமஸ்டர், இவ ஃபிஃப்த் செமஸ்டர். நான் எதற்காக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை சொல்லிட்டு இந்த சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த இந்த குழந்தையும் சொல்கிறேன். இந்த குழந்தை போய் அங்கே அவளை செலக்ட் பண்ண உடனே, செலக்ட் பண்ணும்போது ஹெச்ஆர் கேட்ட கேள்வி, could you please pass on your resume, உங்களுடைய ரெஸ்யூமே கொடுக்க முடியுமா, உங்கள் ப்ரொஃபைல் ஷீட் கொடுக்க முடியுமா? ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, your profile is different from your resume, which is different from your C V, which is different again from your biodata. நம்ம சொல்கிற எல்லா வார்த்தைக்கும் is equal to is equal டுன்னு அர்த்தம் கிடையாது, ஒன்று ஒன்றுக்கும் வெவ்வேறு பொருள். ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் ஃபாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா டைம்ஸ் ரூ டைம்ஸ் நியூ ரோமனில் பன்னெண்டு சைஸில் ஒரு பக்கம் மீறி போனால் ஒன்னே கால் பக்கத்துக்குள்ளே உங்களுடைய எல்லாவற்றையும் அடைக்க முடியும்னா அதுக்கு மட்டும்தான் ரெஸ்யூமேன்னு பேர். பத்து பக்கம் எழுதி அது ரெஸ்யூமேன்னு சொல்ல முடியாது. அது கேட்ட பொழுது could you please pass on போது அந்த குழந்தை சொன்ன பதில் என்ன தெரியுமா? Which of my resumes would you like to have? எங்கிட்ட ஒரு ரெண்டு மூணு இருக்கு, எது வேணும்? அது ஹெச்ஆர் சிரிச்சுட்டே கேட்டார், அது எப்படி ரெண்டு மூணு இருக்கும் அப்படின்ன பொழுது அவ சொன்னான், பயோடேட்டான்னு சொல்லக்கூடிய குரோனாலாஜிக்கல் ரெஸ்யூமே, முதல்ல பத்தாம் கிளாஸு, அதுக்கப்புறம் பன்னெண்டு, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர், இந்த ஆர்டரில் வரக்கூடியது. ரிவர்ஸ் குரோனாலாஜிக்கல் ரெஸ்யூமே கடைசியாக நான் எழுதின தேர்விலிருந்து தொடங்கக்கூடியது. Mixed resume, targeted resume, focus resume, ஒரு ஐந்தாறு சொல்லி ஒவ்வொன்றுடைய பாணியும் எங்கிட்ட இருக்குது, இதில் உங்களுக்கு எது வேணும்? ஆனால் முதல் முறையாக வேலைக்கு வரவங்க ரிவர்ஸ் குரோனாலாஜிக்கல் ரெஸ்யூமே தான் கொடுக்க முடியும். The H R was so surprised. இது எல்லா குழந்தைகளுக்கும் வகுப்பில் சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் ஏதோ ஒரு குழந்தை மட்டும்தான் அத்தனையும் தன் காதில் வாங்கிட்டு இருக்கு, கிடைக்காம கிடைச்ச கல்வின்னு தங்கிட்ட வாங்கிட்டு இருக்கு. அப்போ வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் அப்படின்னு சொன்னா இந்த ஒத்த குழந்தை வெள்ளானப்பட்டியில தன்னந்தனியா உட்காந்து தமிழ் வழி கல்வியில வந்த அந்த குழந்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வகுப்புக்கு வந்து இன்ட்ரடியூஸ் your self அப்படின்னு நான் சொன்ன அடுத்த நிமிஷம் எல்லா குழந்தைங்களும் கையில் இருக்கக்கூடிய கை ரேகையை அழிச்சிட்டு, மேடம் என்னை கேட்கவே இல்லை, யாரையோ கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கும். இவ ஒருத்தி மட்டும் என் கண்ணையே பார்த்துட்டு இருப்பா. எல்லாரையும் தாண்டி இவகிட்ட வரும்போது நான் மேடம், மேடம், நான் மேடம். ஒவ்வொரு செமஸ்டரும் ஒவ்வொரு செமஸ்டரும் நாலு செமஸ்டர் உங்களுக்கு போன போதும் நாலு செமஸ்டரும் ஒவ்வொரு நாளும் விடாமல் நான் மறந்து போனால் கூட பாடம் எடுக்கிற வரைக்கும் காத்துட்டு இருந்து முடிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கட்டுமா, இன்னைக்கு நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கட்டுமா. அவளை கிண்டலாக பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, கேலியாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சிரிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் எங்கே இருந்தாங்களோ அங்கேயே இருக்காங்க. இந்த குழந்தை மட்டும் now she is in U S, நியூயார்க்கில் ப்ராஜெக்ட் ஹெட்டாக உட்காந்துட்டு இருக்கா. இப்போ இந்த சிரிக்கிறவங்களை திரும்பி பார்த்துட்டு உட்காந்துருந்தோம்னா சிரிச்சவங்களோடய உட்காந்துருப்போம், அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வரும்பொழுது my name is அப்படின்னு திக்கி திணறி நாக்கும் பல்லும் உதடும் ஒட்டிக்கிட்டு அடுத்த வார்த்தை வராமல் திரு திருன்னு முழிச்சது எவ்வளோ சத்தியமோ அவ்வளோ சத்தியம். பத்தாவது நாள் ரொம்ப சுலபமாக குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தலையசைச்சது, ஒரு புன்னகை வந்தது. ஒத்தொத்து வரியா ஒத்தொத்து வரியா கோத்து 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 அவ சொன்னது. அவ செலக்ட் ஆன பொழுது அவளை எல்லா வகுப்புங்க கூட்டிட்டு போனேன். நான் அப்போ கூட குழந்தைங்கிட்ட சொன்னேன், நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க, உங்களோட ரெண்டு வயசு பெரிய குழந்தைடா, இவ சொல்றதை நம்புங்க. டாக்டர் ஏபிஜே ஐயா இந்த மாதிரி குழந்தைங்களை அடையாளம் காமிச்சு தான் சொல்றாரு, வெள்ளத்தானே அது மலர் நீட்டம், மாந்ததம் உள்ளத்தானே அது உயர்வு. மற்றவங்கெல்லாம் தொடங்கின இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் ஓடணுமோ அவ்வளோ தூரம் ஓடின போது she ran an extra mile. எட்டு பேப்பர் எக்ஸ்ட்ராவாக எடுத்தா, தானே உட்காந்து உழைச்சு எதெல்லாம் இல்லையோ அது அத்தனையும். அந்த ஹெச்ஆர் பார்த்துட்டு சொன்னாரா, இதுக்கு மேலே உங்ககிட்ட என்ன கேட்க முடியுமா?
வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுவா, எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க மேடம், எல்லாரும் இன்ஜினியர்ஸாக இருக்காங்க, என்னை பார்த்து சிரிக்கிறாங்க மேடம். நான் அப்போ கூட சொல்வேன், கண்ணா விடு, உட்காந்து கால் நீட்டலாம், எல்லாரும் கால் நீட்டுறாங்க, நின்றுட்டு நீட்டினா விழுந்துருவடா, உட்காந்து கால் நீட்டலாம், கொஞ்சம் கூட பொறுமையா இரு. எப்பவுமே who has the final லாஃப்னு இருக்கும், கடைசியாக சிரிக்கிறதுன்னு ஒருத்தனுக்கு இருக்கு. அமைதியா இருமா, தாண்டி போவேன் தாண்டி போவேன். மேம் ரொம்ப அழுகழுகையாக வருது. அழுக வருதா? அங்கே அழுதுறாத, ரெஸ்ட் ரூமுக்கு போ, தேம்பி தேம்பி அழுதுட்டு முகத்தை நல்லா கழுவிட்டு கண்ணாடியில் நாலு தடவை சிரித்து பார்த்துட்டு வெளியில வா. அழுகை உன்னுடைய அந்தரங்க விஷயமாக இருக்கட்டும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உந்தி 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 கடைசியில் நியூயார்க்குக்காக ஆன் சைட் அவளுக்கு அசைன்மெண்ட் வந்த போது அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், முன்மாதிரியாக இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? நான் சொல்லக்கூடிய என்னுடைய அந்த மாணவி மிக ஏழையான ஒரு குழந்தை தான். இப்போ அந்த குழந்தை உட்காந்துட்டு இருக்கிறது அவ்வளோ பெரிய உயரத்தில். She talks beautiful English, she is ஒரு கம்யூனிகேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. என்கிட்ட அவள் பேசும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போ நான் நினச்சது உண்டு, உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் ஆசிரியர் அத்தனை பேரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்தில் போய் அந்த குழந்தை நிற்குது அப்படின்னா அடுத்த தலைமுறை தன் தோள் மேலே நிற்கிறத தவிர மூத்த தலைமுறைக்கு வேற என்ன வேணும்னு கேளு. எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் அதுதானே. நாங்கள் போன உயரத்தை தாண்டி நீ மேலே போகணும். இப்போ வீட்டுக்கு போய் இந்த கணக்கு ஒன்று எழுதி பாருங்க. Did I spend the time? இன்னைக்கு ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க, கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவங்கள. அவங்க எங்ககிட்ட கேட்ட ஒரே கேள்வி இதுதான், இங்கே வந்து சேர்ந்தீங்க, கிடைக்காம கிடைச்ச பெருங்கொடை, மழை பெருங்கொடை, அம்மாவுடைய தாய் முலைப்பால் பெருங்கொடை, அப்பாவுடைய கண்டிப்பு பெருங்கொடை, ஆசிரியருடைய கண்டிப்பும் அன்பும் கலந்த ஆதரவு பெருங்கொடை, கல்வி பெரும் கொடை. கிடைக்காம போன நாடுகளுக்கு போயிட்டு வரும்பொழுது தான் எனக்கு தெரியுது, உங்களுக்கெல்லாம் தெய்வம் எத்தனை அழகாக ஒரு தலையெழுத்து எழுதியிருக்க முடியும். ஒரு கல்லூரியில் வந்து உட்காந்துருக்கும், எல்லாவற்றுக்கும் உங்களை தயார்படுத்துகிறாங்க இல்லையா? கேட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. இதான் நாளான்னைக்கு அந்த கேட் எக்ஸாம் பிப்ரவரி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வருடா வருடம் நடக்கக்கூடியது. எத்தனை பேருக்கு அதை பற்றி தெரியும்? தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. GATE, graduate aptitude test for engineers அப்படின்னு சிரிப்பு வரும் உங்களுக்கு. கலை அறிவியல் கல்லூரியில் வந்து உட்காந்து என்ஜினியர்ஸை பற்றி பேசிட்டு இருக்கீங்க மேடம். ஆமாம், கலை அறிவியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட நீங்கள் முதுநிலைக்கு வரும் பொழுது, உங்களுடைய மாஸ்டர்ஸுக்கு வரும் பொழுது, சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் எஜுகேஷன் முடியும் பொழுது, உங்களுடைய மூன்றாவது செமஸ்டருக்கு வரும்பொழுது you are eligible to take that examination. அதுவும் நாங்கள் போயிருந்த பொழுது கல்பாக்கம் அனல் நிலைய மின் நிலையத்துக்கு விஞ்ஞானிகள் ஒரு தடவை என்னை கூப்பிட்டுருந்தாங்க, கூடங்குளத்துக்கும் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் அந்த விஞ்ஞானிகள் கிட்ட பேசும் பொழுதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அவங்க மீண்டும் மீண்டும் கேட்டது, பியோர் சயின்ஸ் குழந்தைங்க கிட்டலாம் தயவு செஞ்சு சொல்லுங்க, இஸ்ரோவாக இருந்தாலும் கல்பாக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு கூடங்குளமாக இருந்தாலும் கையை நீட்டி இந்த குழந்தைங்க வரணும்னு நாங்கள் காத்துட்ருக்கோம்.
கேட்டுங்கிற எக்ஸாம் எழுதிட்டு இந்த குழந்தைங்க வரணும். Ask your professors. இங்கே கேட்டுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க. என்ன காரணம் தெரியுமா? தமிழ்நாடு தான் கேட்டில் பங்கெடுக்காத ஒரு ஒரு மாநிலமாக உட்காந்துட்டு இருக்கோம். இன் எப்பொழுதும் கேட்டில் டாப் மோஸ்ட் ஸ்கோர் யாருன்னு அப்படின்னா ஆந்திரா. என்ன காரணம்? பிஇ முடிச்சதுக்கப்புறம் ஒரு வருடம் அவங்க தரோவாக கேட்டுக்காக போகிறாங்க. என்ன மேடம் அதில் வரப்போகுது அப்படின்னா, உன்னுடைய எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு சயின்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய உங்களுடைய கெமிஸ்ட்ரி, உங்களுடைய ஃபிசிக்ஸ், உங்களுடைய மேத்தமேட்டிக்ஸ், உங்களுடைய பயாலஜி, உங்களுடைய அஸ்திவாரங்கள் தான் கேள்வி கேட்கப்படும். இரநூறுக்கு இரநூறு மதிப்பெண் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய குழந்தைங்களால இது பக்கம் கூட வர முடியாது. என்ன காரணம்? மனப்பாடம் பண்ணி புத்தகத்தினுடைய முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் அப்படியே மனப்பாடம் பண்ணி கண்ணை மூடி இங்கே கை வைனா கரெக்டாக பதிலில் கை வைக்கிற அளவுக்கு இரநூறுக்கு இரநூறு ஃபிசிக்ஸில் வாங்க உங்களுக்கு தெரியும், ஃபிசிக்ஸ் தெரியாது. இரநூறுக்கு இரநூறு கெமிஸ்ட்ரியில் வாங்க தெரியும், கெமிஸ்ட்ரி தெரியல. இரநூறுக்கு இரநூறு மேக்ஸில் வாங்க தெரியும், ஆனால் மேக்ஸ் தெரியாது. அவங்க கேட்கக்கூடியது என்ன தெரியுமா? அஸ்திவாரம் கொண்டு வாங்க. பியோர் சயின்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைங்க எங்களுக்கு வேணும். ஆந்திராவில் குழந்தைங்க டாப் மோஸ்ட். நம்ம ஊருக்கெல்லாம் வந்துட்டாங்க. நம்ம கிண்டல் பண்ணக்கூடிய பீகார் is again top ஸ்கோரிங்கில் பீகார் இருக்குது, ஒரிசா இருக்குது, ஆந்திரா இருக்குது. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நீட் எக்ஸாம், அதுலேயும் மாஸ்டர்ஸ்குள்ளே போகக்கூடியதில் தமிழ்நாடு தான் முதல்ல நிற்குதுன்னு கேள்விப்பட்டீங்களா? How many of you knew it? ஒரு தடவை கை தட்டலாம், உங்களுக்காகவே நீங்கள் தட்டிக்கலாம். நீட்டை பற்றி புலம்பாம எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் மேற்கொண்டு போகணும் அப்படின்னா மறுபடியும் நீட் எழுதணும். Tamil Nadu tops the list. அப்போ இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? உங்ககிட்ட சொல்லணும், நீ போக வேண்டிய உயரங்கள் ரொம்ப ரொம்ப மேலே இருக்கு அம்மா. உனக்கு சோகம் கிடையாது, துயரம் கிடையாது, சோர்வு கிடையாதுன்னு புரிஞ்சுக்கோ. கிடைக்காம கிடைச்ச கல்வி உன் கைவசம் வந்து உட்காந்துருக்கு. இதுல நீ மேலே எங்க போக போற? போனீங்க அப்படின்னா நீங்களும் நானும் இவ்வளோ அழகான ஒரு அரங்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது யாருக்கும் வேணும் தெரியுமா? நீங்க டிஃபென்ஸ் உங்களை நம்பி உட்காந்துட்டு இருக்கு. என்னுடைய பிசிக்ஸ் குழந்தைங்க எத்தனை பேர் டிஃபென்ஸ்ல உட்காந்துருக்காங்க? கெமிஸ்ட்ரி குழந்தைங்க எத்தனை பேர் அங்கே போயிருக்காங்க? இந்தியாவை காப்பாத்துறதுக்காக எல்லைச்சாமிகள் மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் கலை அறிவியல் கல்லூரியிலேருந்து போன குழந்தைங்க. நான் கலை அறிவியல் கல்லூரியில இருந்து ஆசிரியராக இருந்த பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு ஒரு தடவை போக வேண்டியிருந்தது. போன போது ரொம்ப கிண்டலாக அவங்க எங்கிட்ட கேட்டாங்க, மேடம் எங்கிருந்து அப்படின்னு கேட்டபோது நான் சொன்னேன் பிஎஸ்ஜி அப்படின்னு தொடங்கின அடுத்த நிமிஷம் அவங்க கேட்டது காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியா? நான் சொன்னேன் இல்லை. P S G I I M Institute of Managerial Sciences? ஆ இல்லை சார். சரி, பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜ், பிஎஸ்ஜியினுடைய எல்லாம் சொல்லிட்டாங்க, நர்சரி வரைக்கும் சொல்லிட்டாங்க. பிஎஸ்ஜி ஆர்ட்ஸை மட்டும் சொல்லவே இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தம். இப்போ நான் சொன்னேன், உங்கள் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய P S G college of arts and சயின்ஸில் நான் ப்ரொஃபஸராக இருக்கேன். இப்போ அந்த டாக்டர் என் பக்கத்தில் வந்து சிரிச்சிட்டே கேட்டார், மேடம் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு போனால் இன்ஜினியர் ஆகலாம், ஒரு லா காலேஜுக்கு போனால் லாயர் ஆகலாம், ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு போனால் டாக்டர் ஆகலாம், ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜுக்கு போனால் நீங்கள் என்ன தயாரிக்கிறீங்க? நான் சொன்னேன், மனிதர்களை தயாரிக்கிறோம் நாங்கள்.
அப்போ இங்கே உன்னுடைய அஸ்திவாரம், இது உன்னுடைய அஸ்திவாரம். கலை அறிவியல் கல்லூரி உனக்கு மனிதநேயம் சொல்லிக் கொடுக்குது. கலை அறிவியல் கல்லூரி அடுத்தவர்களுடைய வேதனை எப்படி இருக்கும்னு உனக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்போ மற்றவர்களெல்லாம் தயங்கி தயங்கி நிற்கும் பொழுது தயங்காமல் ஓடக்கூடிய குழந்தைகள் யாராக இருக்கும் அப்படின்னா கலை அறிவியல் கல்லூரி குழந்தைகளாக இருக்கும். அப்போ உன்னுடைய விஞ்ஞானம் பெரிய விஷயம், நீ படிக்கிற சயின்ஸ் மிகப்பெரிய விஷயம், நீ படிக்கிற காமர்ஸ் மிகப்பெரிய விஷயம். என்ன காரணம் தெரியுமா? நல்ல மனிதனாக மாறினதுக்கு அப்புறம் நீ மருத்துவனா மாறின அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல மனிதனாக மாறினதுக்கு அப்புறம் நீ பொறியியல் வல்லுநராக மாறினா ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல மனிதராக மாறினதுக்கு அப்புறம் நீ ஒரு வழக்குரைஞராக மாறினா நல்லதாக இருக்கும். ஆனா அத்தனையாகவும் மாறிட்டு நல்லவனா மாற முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக போகும். அப்ப நம்மளுடைய அஸ்திவாரம் ரொம்ப அழகான அஸ்திவாரம். வந்து சரியான இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. ஆஸ்க் your professors, நாங்க என்ன பண்ணணும்? எதுக்காக நான் சொல்றேன் தெரியுமா? கேட் நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா கேட்டியனுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டைபண்ட் செவன்த் பே கமிஷன்ல முப்பத்தஞ்சாயிரத்தை தாண்டி உங்களுக்கு கிடைக்கும். இந்திய அரசு உங்களுடைய மூளையை தன்னுடைக்காக வாடகைக்கு எடுத்துக்கொள்கிறது. உங்களுடைய அறிவுனால தான் நீங்க அவ்வளோ தூரம் போக முடியும். எங்கெல்லாம் நீங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும். நான் மறுபடியும் உங்க கல்லூரி முதல்வர்கிட்ட கேட்க வேண்டியது, இங்கே உங்களுக்கு ஃபேஷன் டிசைனிங் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஃபேஷன் டிசைனிங் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைங்க தைக்கக்கூடிய ஆடைகளுக்கான பொட்டிக் ஒன்று இந்த கல்லூரி வளாகத்துல கண்டிப்பாக இருக்கணும். வெளியில இருக்கக்கூடியவங்க வந்து பார்க்குற மாதிரி ஒரு பொட்டிக் இங்க இருக்கணும். வெளியில இருக்கக்கூடிய உலகம் இந்த குழந்தைங்க இங்க படிக்கிறாங்க, ஃபேஷன் டிசைனிங் பண்றாங்க, ஒரு திருமணத்திற்கு ஒரு பிளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னாலே மூவாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஆகுது அப்படின்னு சொன்னா ஆண்டர்பிரினர்ஸ் இங்கே வளரணும், தொழில் முனைவோர்கள் இங்கே வளரணும். இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய ஃபேஷன் டிசைன் டிபார்ட்மெண்ட்ல கொண்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா we get the best. குறைந்த விலைக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. Your your brain is certainly not for bargaining. வெளியில என்ன விலையோ அதே விலைக்கு, ஆனா வெளியில உத்தரவாதம் கொடுக்காத தரம் இந்த கல்லூரி கொடுக்கும் அப்படின்னு நான் உங்க முதல்வர்கிட்ட கேட்டேன். விதை பண்ணை இருக்கா? வெளியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் விதை பண்ணை விற்பனை பண்றீங்களா? விதைகள் எல்லாம் விற்பனை பண்றீங்களா? இது அத்தனை நேத்து வரும்பொழுது அவர்கிட்ட சொன்னேன், நான் ஹோம்ஒர்க் பண்ணுவேன் சார், கல்லூரியை பத்தி கண்டிப்பாக கேட்பேன், கேட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு. கம்யூனிகேஷனுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னதுனால நான் அதையும் உள்ள கொண்டு வரேன். நான் பண்ண ஹோம்ஒர்க்ல இதுதான். கம்யூனிகேஷனுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்கள உங்களை பேச வைப்பாங்க அப்படிங்கிறது வேற, ஆனா நீங்க பேசணும் அப்படிங்கிறது வேற. எல்லா குழந்தைங்கிட்டையுமே ஆங்கிலத்தில் பேசுங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் நான் சுருண்டு உட்காந்துரும். ஆங்கிலம் தான் எல்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தாய்மொழி மிக இனிமையானது. என் கனவுகள் கூட என் தாய்மொழியில தான் வருது. ஆங்கிலத்துறை பேராசிரியர் அப்படின்னு ஆங்கிலத்தில் எனக்கு கனவு காண முடியாது. Because my mother tongue is the language of my subconscious.
என்னுடைய ஆழ் மனதின் மொழி அப்படின்னு சொல்லக்கூடியது என்னுடைய தாய்மொழி. ஆனால் மிக அழகான வீடு கட்டி மிக அழகான ஒரு வாசல் வச்சிருக்கோம், அதை தாய்மொழியாக வச்சுக்கோங்க. அது வழியாக வரதும் போகிறதும் இருக்கட்டும். ஆனால் திரும்புகிற பக்கம்லாம் ஜன்னல்கள் எதுக்காக வரோம் வச்சிருக்கோம் அப்படின்னா காற்று உள்ளே வரணும், உள்ளுக்குள்ளே தேங்கி போன இந்த முடை நாற்றங்கள் வெளியில போகணும் அப்படின்னா ஜன்னல்கள் கண்டிப்பாக வேணும். அப்போ ஆங்கிலம் மட்டுமே இல்லை, ஜெர்மன் கண்டிப்பாக தெரியணும், ஜாப்பனீஸ் கண்டிப்பாக தெரியணும், சைனீஸ் கண்டிப்பாக தெரியணும். பாரதியார் சொன்ன மாதிரி சென்றிடுவீர் எட்டு திக்கும், எட்டா திக்குக்கு போக சொல்லலை, எட்டும் திக்கு போயிட்டு திரும்பி அந்த செல்வங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா English is just yet another language. இவ்வளோ பெரிய தமிழ் உங்களுக்கு கைவசப்படும் அப்படின்னா இருபத்தாறு எழுத்துள்ள ஆங்கிலம் அவ்வளோ பெரிய விஷயமே அல்ல. ஆனால் ஆங்கிலத்தை குறித்த உங்களுடைய பயம் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களை முடக்கி போடுது. இதிகாச புராணங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ராமாயணத்துல வாலி முன்னால போய் யார் நின்னாலும் வாலி அவர்களுடைய பலத்தை பாதி அவர் எடுத்துருவாரு, என்னுடைய பலத்தில் பாதி வாலிகிட்ட போயிடும். பிரச்சனை எங்கிட்ட இருக்கா, வாலிகிட்ட இருக்கா? வாலி முன்னால போய் நின்னா என் பலம் போயிடுங்கிற என்னுடைய பயம்தானே வாலியின் பலம். ஆங்கிலத்தின் முன்னால் போய் நின்றால் என் நாக்கெல்லாம் ஒட்டிக்கும் அப்படிங்கிற என்னுடைய பயம்தானே ஆங்கிலத்தின் பலம். அப்ப நான் என்ன பண்ணணும்? அமைதியாக உட்காந்து இந்த மொழியை என் கைக்குள்ள கொண்டு வரணும். உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் தொண்ணூறு நாளில் ஆங்கிலம் அப்படின்னு எங்கள் குழந்தைங்களும் நாங்களும் ஒன்று பண்ணினோம். மிக சாதாரணமான குழந்தைங்க, வீட்டில் ஒரு டிவி செட் இல்லாத வீடு கண்டிப்பாக கிடையாது. வாழ்க்கையின் அடிப்படை தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவு, உடை, உறையுள், கேபிள் டிவி, மொபைல் ஃபோன். இது இல்லைன்னா கண்டிப்பாக முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது மிக சாதாரணமாக அந்த குழந்தைங்கிட்ட சொல்லேன், ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆங்கிலத்துக்கு கொடுடா, மொத்தமாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைம்மா, பிச்சு பிச்சு கொடுத்தாலும் போதும். ஆனால் நீ கொடுக்கக்கூடியது கொடுக்கும்போது வேற கருத்து வரக்கூடாது. எந்த குழந்தையாக இருந்தாலும் இன்னைக்கு எடுத்துக்கோங்க, just see whether you can. ஆனால் எடுத்த ரெண்டாவது நாளே போர் அடிக்கும், கொட்டாவி வரும், அந்த அம்மாவுக்கு வேற வேலையில வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தோணும். அப்படிப்பட்டவர்களுக்கு வெற்றி கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. கூப்பிட்ட உடனே வந்தேன் அப்படின்னு வந்து குட்டி பூதம் மாதிரி நிற்கிறதுக்கு வெற்றி நீங்கள் போட்டு அடி பண்ணிக்கூடிய பணியாள் கிடையாது. மோதி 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 ஓராயிரம் தோல்வியை ஒரு பக்கத்துல இருந்து பார்த்து மறுபக்கத்துல இருந்து பார்க்கும்போது அது வெற்றின்னு அடையாளம் தெரியணும்னா ஓராயிரம் தோல்வி பக்கம் போகணும், மோதணும், வேற வழி கிடையாது. மேம் பத்து பத்து படியா தாண்டுறேன் மேம் அப்படின்னு சொல்ற குழந்தைங்கிட்ட நான் சொல்லுவேன், ஒத்தொத்த படியா தாண்டி வா, கால் வழுக்குன்னா அடுத்த படியில இருப்படா, பத்து பத்து படியா தாண்டினா கழ வழுக்குச்சுன்னா கடைசி படிக்கு போயிடுவேன். அப்போ பண்ண வேண்டியது என்ன? வீட்டில் இருக்கக்கூடிய அந்த புத்தகங்களை எடுத்துக்கோங்க, இருபது நிமிடம் காது பத்து பேர்கிட்ட கடன் வாங்கி கவனிக்கிற மாதிரி spend twenty minutes of listening, L S R W அப்படின்னு சொல்லும்பொழுது தாய்மொழியும் அப்படிதான்ப்பா படித்தோம்.
அம்மாவும் அப்பாவும் அத்தையும் மாமியும் பாட்டியும் தாத்தனும் திருப்பி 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 தமிழ் நம்மக்கிட்ட பேசும்பொழுது வாயை திறந்துட்டு அதை கேட்டுட்டே உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் நாம பா பேச ஆரம்பிக்கும் போது தப்பு தப்பா தமிழ் பேசியிருக்கோம். நானுக்கு கொடு, நானுக்கு கொடு அப்படின்னு கேட்டிருக்கோம். அம்மா சிரிச்சிட்டு நானுக்கு என்பது தமிழ் அல்ல அப்படின்னு அம்மா சொன்னது கிடையாது. அம்மா குமிஞ்சு நம்ம காதுகிட்ட வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மறுபடியும் நானுக்கு கொடு அப்படிம்போம். திருப்பி அம்மா எனக்கு கொடு நாலு தடவை அஞ்சு தடவை சொல்லி தவற இது சரியானதை சொல்லி சொல்லியே தவற விளக்கக்கூடிய பெரிய ஒரு கேப்பபிள் பர்சன் அம்மாவாக இருந்தாங்க. இது தவறுன்னு அம்மா சொன்னது கூட கிடையாது. இலக்கணங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது கிடையாது. அம்மா கிட்ட ஊறுகாய் கொடுமா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக எனக்கு வினைத்தொகை போடுமான்னு யாரும் கேட்கல. எட்டாம் வகுப்பு வரும்பொழுது கோனார் உரையில் வினைத்தொகைன்னு ஒன்று கொடுத்து அதில் ஊறுகாய் மூன்று காலத்தையும் காண்பிக்கிறதுன்னு பின்னால் படித்தோம். அப்போது அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி லிசனிங், எல்எஸ்ஆர்டபிள்யூ இருபது நிமிஷம் listen to good English wherever you can, whenever you can. அது டிவியில் வரக்கூடிய நியூஸாக இருந்தாலும் சரி, இருபது நிமிடம் ஃபோக்கஸ் your attention. வேற யாரும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. கல்லூரியில் விடுதி இருக்கா, விடுதி காப்பாளர்கிட்ட கேளுங்க, எங்களுக்கு ஒரு இருபது நிமிடம் ஆங்கிலம் கேட்கணும். நாங்கள் I am not talking about your running commentary of cricket, அதை நான் சொல்லலை. ஏன்னா கண் பாதி வேலையை பார்த்துடும். யார் எவ்வளோ அடித்தாங்க எவ்வளோ போச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் காமெண்ட்ரி பின்னால் வரும். சவுண்ட் ட்ராவல்ஸ் லேட் அப்படின்னு மெதுவாக தான் அந்த கமெண்ட்ரி வரும். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது இருபது நிமிடம். அதுவும் என்ன, ப்ரிஃபரபிளி ஆடை அலங்காரங்கள் உங்கள் கவனத்தை திருப்பாத மாதிரி மிக சாதாரணமான டிவி நியூஸ் ரீடர் எந்த சேனலில் வராங்களோ அந்த சேனலில் இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை பாருங்கள். கீழே ஸ்க்ராலில் கூட எதுவும் போகக்கூடாது. Just you listen. அதுவும் என்ன, அந்த உதடு எப்படி அசையுது அப்படின்னு பார்த்துட்டே இருங்க. இருபது நிமிடம் ஒவ்வொரு நாளும் இன்டர்னல் அசஸ்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் விடாமல் அத்தைக்கோ சித்திக்கோ மாமிக்கோ யாருடைய குழந்தைக்கோ இப்போ அவங்களுடைய திருமணம்னா கூட ஊரில் தேர் திருவிழான்னா கூட எதையும் விடாமல் இந்த இருபது நிமிடம் கவனிப்பேன் கவனிப்பேன் கவனிப்பேன். காதை திறந்து வச்சுக்கிட்டு கவனிப்பேன். Twenty minutes of listening, hearing அல்ல. ஹியரிங்னா இப்போ நான் பேசுகிறேன், காத்தடிக்கிற சத்தம், காக்கா கத்துற சத்தம், ஃப்ரெண்டு பேசுகிற சத்தம், வாட்ஸ்அப்பில் கிளிங் அப்படின்னு ஏதோ மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிற சத்தம், அத்தனைக்கும் நடுவில் என்ன கேட்குறத நான் சொல்லவே இல்லை. This is hearing. லிசனிங்னா யார் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்க, எந்த மொழியில் பேசுகிறாங்க. You receive, you record, you replay. இது அத்தனையும் நடக்கும். எவ்வளவு நிதானமாக நீங்கள் கவனிச்சாலும் அறுநூத்தம்பது வார்த்தைகள் ஒரு நிமிடத்திற்குள்ள உங்களால் கவனிக்க முடியும். எத்தனை வேகமாக பேசினாலும் இரநூத்தம்பது வார்த்தைகளுக்கு மேலே பேச முடியாது. ரெண்டு காதுன்னு தெய்வம் கொடுத்தது கேள்வி செல்வத்திற்காக. அப்போ if you can listen for twenty minutes good English, தொண்ணூறு நாள் ப்ரோக்ராம், பத்து நிமிடம் என்ன பண்ணணும் தெரியுமா? வாய் விட்டு படிக்கணும். முப்பதாவது நிமிடம் இது வாய் விட்டு படிக்கணும். பழைய உங்களுடைய நான் டீடைல் புக்காக இருக்கலாம். கஷ்டமான வார்த்தை வரும்போது ம் அப்படின்னு முழுங்கிடுவோம் இல்லையா? அந்த முழுங்காம தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் வாய் விட்டு படிக்கணும். வாய் விட்டு படிக்கலைன்னா எங்கே நிறுத்தணும், எங்கே தொடரணும், இது கண்டிப்பாக தெரியாது. கமாக்கு என்ன அர்த்தம், ஃபுல் ஸ்டாப்புக்கு என்ன அர்த்தம், எதுவுமே தெரியாது. மொழியை திருத்தமாக பேச முடியாது.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தமிழ் அப்படின்னு சொல்றதை விட்டு தமிழ் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். ஆங்கிலேயனுக்கு தமிழ் வரல, தமிழ் நான் நமக்கு என்ன கேடு, தமிழ் அப்படின்னு சொல்லு. தமிழ் திருத்தமாக வராதவங்களுக்கு எந்த மொழியும் வராது. நாக்க மடிச்சு ழகரம் ஒழுங்கா சொல்லி பழகு. எனக்கு வராதுங்க, இல்லை வரும், வரணும்னு நீ ஆசைப்படலை, உனக்கு வர வைக்கணும்னு யாரும் பொறுப்பும் எடுக்கலை. அப்போ பத்து நிமிடம் வாய் விட்டு படிக்கிற, கையில் இருக்கக்கூடிய புத்தகமாக இருக்கலாம், நியூஸ் பேப்பராக இருக்கலாம், என்னவாக இருக்கலாம். ஸோ தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அக்கௌண்ட் முடிஞ்சுதா? அடுத்து ஒரு பத்து நிமிடம் வருது. இந்த அடுத்த பத்து நிமிடம் என்ன தெரியுமா? You have to read silently. Ma'am சத்தமாக படிக்க சொன்னீங்க, அப்புறம் பத்து நிமிஷம் ஆ அமைதியாக படிக்கிறதுங்கிறது அடல்ட் ரீடிங்னு அர்த்தம். சின்ன குழந்தைங்களுக்கு அதுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணும், கையில் இருக்கிற புத்தகத்தை தலை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறது தெரியலன்னு அர்த்தம். உதட அசைஞ்சிட்டே இருந்தது அப்படின்னா படிக்க தெரியலன்னு அர்த்தம். விரலை வச்சு வரிகள் பின்னால் ஓடிட்டே இருந்தீங்கன்னா படிக்க தெரியலன்னு அர்த்தம். An adult reader will not mouth the words. An adult reader will not run along with the lines. An adult reader will not turn head from one side to another. அப்போ பதினெட்டு வயது பதினேழு வயது குழந்தைங்க புத்தகத்தை படிக்கும்போது அமைதியாக படிக்கும்போது எப்படி படிக்கணுமோ அப்படி படிக்கணும். அந்த பத்து நிமிடமும் முடிஞ்சுதா? அடுத்த ஒரு பத்து நிமிடம், இன்னும் இருபது நிமிஷம் கணக்கு தான் இருக்குது நமக்கு. அடுத்த பத்து நிமிடம் ஒரு பேப்பர் எடுக்கிறீங்க, தேதியை போடுறீங்க, இன்னைக்கே தொடங்க போறீங்க அப்படின்னா எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு போட்டு ஒரு பக்கத்துக்கு எழுதுறீங்க. மேம் லாங் சைஸ் பேஜ் அப்படின்னா ரொம்ப பெருசாக எழுத வேண்டாம், வேணா ஷார்ட் சைஸ் வாங்கிக்கோங்க, எழுதுங்க. அடுத்த நாளே போய் ஆசிரியர்கிட்ட காட்டக்கூடாது, எழுதணும். ஒரு வாரத்துக்கு சேர்த்து வச்சு இந்த கையெழுத்துன்னு ஸ்கூலில் எழுதுவோமே, நாளைக்கு சப்மிட் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி உட்காந்து அவசர அவசரமாக இடது கையாலையும் வலது கையாலையும் எழுதி அம்மா எழுதி கொடுத்து அக்கா எழுதி கொடுத்து கொண்டு போய் சப்மிட் பண்ணுவோமே, அது அல்ல. நான் சொல்லக்கூடியது நீங்கள் எழுதுறீங்க, உட்காந்து எழுதுற, எழுதி ஒரு நாளைக்கு ஒரு பக்கம்னு எழுதிட்டே போகிறேன். தொண்ணூறாவது நாள் தான் திருத்த போகிறோம், நாம தான் திருத்த போகிறோம். இனி மிச்சம் பத்து நிமிஷம் இருக்கா? இந்த ten minutes to talk in English, not to talk to somebody. Don't talk to someone, don't talk at somebody, talk with someone. ஒரு நபரோட பேசணும். அது உங்கள் ஆசிரியர் காரிடாரில் இறங்கி வரும்போதாக இருக்கலாம். சிரிப்பாங்க, கூட வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிப்பாங்க, பெருசாக இங்கிலீஷில் பேசுகிறீங்களா அப்படின்னு சிரிப்பாங்க. நான் முதல்ல அதனால தான் தொடங்கினேன். நாலு செமஸ்டரும் ஓடி வந்து நான் பேசுகிறேன் மேடம், நான் பேசுகிறேன் மேடம் சொன்ன குழந்தை நிற்கிற இடங்கள் வேறு, கிண்டல் பண்ணவங்க நின்ன இடங்கள் வேறு. தண்ணீருக்கு ஒரு குணம் உண்டு தெரியுமா? எத்தனை பெரிய தடைக்கல்லை நீயும் நானும் கொண்டு வந்து வச்சாலும், கல்லாவே நாம் நின்னாலும் நாம் தான் நிற்கிற இடத்துல நிற்போமே தவிர வேற வழியை பார்த்து தண்ணி என்னைக்கோ அந்த இடத்த விட்டு போயிருக்கும். இந்த பாட்டிலில் இரநூறு வருஷம் தண்ணி வச்சிருந்தாலும் இரநூறு வருஷம் முடிஞ்சு அடுத்த நாள் இதை கொட்டுன அடுத்த நிமிஷம் பாட்டில் உருவத்தில் அது வராது. எத்தனை வருஷம் வச்சாலும் தண்ணியினுடைய ஞாபக சக்தி அப்படிதான் இருக்கும். தண்ணி கிட்ட படிக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் அதுதான். என்ன பண்ணினாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் என் சுயத்தை இழக்க மாட்டேன்.
தெய்வம் என்னை எதற்காக படைச்சிருக்கோ அதை விட்டுட்டு போக மாட்டேன். அந்த கடைசி பத்து நிமிஷம் டாக் வித் your faculty. இந்த கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது. திக்குவோம்ப்பா, திணறுவோம், ஆனாலும் நேத்தியை விட இன்னைக்கு இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆயிருக்கும், இன்னைய விட நாளைக்கு இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். You can never learn a language on instalment basis. தவணை முறையில் மொழி கற்க முடியாது. தமிழ் தடதடன்னு பேசுங்க. சார்கிட்ட மறுபடியும் நான் இதை தான் கேட்டுட்டு வரும்போது கூட சொன்னேன், எங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அங்கே என்ன பேசுகிறாங்க? ஆங்கிலம். நான் அப்பவும் கேட்டேன், கம்யூனிகேஷன்னா இங்கிலீஷ்னு யார் சார் சொன்னது? Communication is to communicate in any language. எந்த மொழியிலும் தடங்கலின்றி தயக்கமின்றி வந்து வந்து வந்துன்னு இழுக்காம கண்ணு பார்த்து இங்கே இருக்கிறது அங்கே போய் சேரணும் அப்படின்னா பயிற்சி வேணும், பழக்கம் வேணும், சந்தோஷம் வேணும், தெளிவான தீர்க்கமான பார்வை வேணும். அதற்கு அதிகமாக படிக்கணும். இப்போ அறுபது நிமிஷம் கொடுத்துட்டேன்னா இந்த அறுபது நிமிஷத்தை ஒவ்வொரு நாளும் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. ஆரம்பத்தில் தொடங்கின குழந்தைங்க எத்தனை பேர் தெரியுமா, மேரத்தான் ஓடுற மாதிரி ஊரே கூடி ஓடிச்சு. கடைசியில் நாலு குழந்தைங்க தான் மிஞ்சினாங்க. அந்த நாலில் ஒன்று தான் இப்போ யூஎஸ்ல உட்காந்துட்டு இருக்கிற குழந்தை. Who has a final லாஃப்னு சொல்கிறோம்ல, உங்களுக்குள்ள அது இருக்குமே ஆனால், அந்த உறுதி இருக்குமே ஆனால் பெரிய விஷயம். கேண்டில் இருக்கு இல்லையா, மெழுகுவத்திலையும் நெருப்பு தான் இருக்கு. உள்ளங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய அக்னி குஞ்சுன்னு பாரதி சொன்னதும் நெருப்பு தான். ஆனால் பர்த்டே கேக்கில் வச்ச கேண்டில் மாதிரி ஊதுன ஒன்றா அணையிற மாதிரி ஆட்களான நெருப்பு அப்படின்னா நான் உங்ககிட்ட வரவும் இல்லை, பேசவும் இல்லை. ஒரு சின்னதாக அதே ஊதக்கூடியது இதில் ஊதுனீங்கன்னா அடுத்த நிமிஷம் கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பா? உங்களைத்தான் பாரதி சொன்னான், அக்னி குஞ்சொன்று கண்டேன், இதை ஆங்கோர் மரத்தின் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. வீரத்துல சின்ன குழந்தைங்க பெரியவங்கன்னு உண்டா? உங்களை பார்த்து பார்த்து கையை பிடிச்சு நான் சொல்ல வந்த செய்தி அதுதான். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி அப்படின்னு சொல்லி you need not sound apologetic, nothing is rural about you. உள்ளங்கைக்குள்ள எல்லாம் வந்தாச்சு. இந்த தேதியை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த தேதியிலேருந்து எக்ஸாக்ட்லி நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டியுடைய வெள்ளி விழா, சில்வர் ஜூபிலி அப்போ இதே தேதி வரும். மறுபடியும் இதே தேதி வரும்போது எட்டாம் தேதியாக இன்னைக்கு நான் வந்துட்டு போனது சத்தியம்னா, நான் சொன்ன வார்த்தைகள் உண்மையாக இருக்குமே ஆனால் எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கீங்கன்னு பாருங்க. செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடிக்கும் இயற்கை கிட்டையும் இறைவன் கிட்டையும் நீங்க தயவு செஞ்சு கொடுங்க. உங்களை விட உங்களை மாதிரி ஒரு நபரை இயற்கை படைச்சது கிடையாது. நீங்க ஒரு வேலையை செய்யாம போனீங்கன்னா அந்த வேலை செய்யாம போகப்படுமே தவிர இன்னொரு ஆளை கொண்டு அதை தெய்வம் செய்யாது, இயற்கை செய்யாது. காலியிட்ட இடத்தை நிரப்ப இயற்கை ஒரு நாளும் வந்ததில்லை. அன்னை தெரசா செய்ய வேண்டியது அன்னை தெரசா செய்யாம போயிருந்தா இன்னொரு அன்னை தெரசா இங்க வரமாட்டாங்க.
அப்போ அவர் அவர்களுக்குன்னு கொடுத்துருக்காங்க, உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கு. அது என்னன்னு அடையாளம் கண்டுபிடிங்க. உங்க கையில இயற்கை ஒரு பேனாவை கொடுத்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருடைய தலையெழுத்தையும் மாத்தி எழுதும். யாரு? பாரதிதாசன் கலையறிவியல் கல்லூரியில படிச்ச குழந்தைங்க அப்படின்னு இறைவன் உங்களுக்காக ஒரு பிளான் போட்டிருக்கான். அது உண்மையே ஆனால் கணக்கு அவங்ககிட்ட ஒப்பிக்கணும். வாங்கின காசுக்கு கணக்கு காமிக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்த வாழ்க்கைக்கு கணக்கு காமிக்கணும். அதை மனதில் எடுக்கிறீங்க. இத்தனை பேரும் கேட்டாங்க, அத்தனை பேரும் நான் சொன்னதெல்லாம் கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நம்புறேன், ஆசையும் கூட படுறேன். யாராவது என்கிட்ட சொல்லலாம், மேம் ஆயிரம் பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு அஞ்சு பேர் உங்களை கவனிச்சா போதும் மேம். நான் சொல்லேன், போதாது. அஞ்சு பேர் மட்டும் போதும்னா அஞ்சு பேரை தனியாக ஒரு அறையில் கூப்பிட்டு வச்சு நான் பேசிட்டு போயிருப்பேனே. எதுக்கு ஆயிரம் பேர்கிட்ட நான் பேசுகிறேன்? ஆயிரம் பேரும் கவனிக்கணும். அத்தனையும் கவனிக்காட்டாலும் ஏதாவது ஒரு விஷயமாவது கவனிக்கணும். என்ன காரணம் தெரியுமா? அஞ்சு பேர் உருப்படுறதுக்காக நகரவும் மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பேர் நாடு உருப்படுமா பார்த்துருவேன் நகரும் போது நாட்டை முன்னால் கொண்டு போக முடியாது. இது தென்னாலிராமன் குதிரை அல்ல, முன்னால் நாலு ஸ்டெப் வச்சு பின்னால் பத்து ஸ்டெப் போகிறதுக்கு. முன்னோக்கி மட்டும்தான் நகரணும் நம்ம. அப்படி வேணும்னா அத்தனை பேர் கண்ணிலையும் ஒன்றும், அத்தனை பேருக்கும் இந்த செய்திகள் போய் சேரணும். யார் யாருக்கு எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. உங்களுக்கு உழுதல்னா என்னன்னு தெரியுது. மரம் காக்க மறவோர்களாக இருக்கீங்க நீங்கள். இதை உங்களை பொறுத்த வரைக்கும் அதுவையெல்லாம் மரங்கள் இல்லை, மனங்கள்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அது பக்கத்தில் உறவுகள் அப்படி இருக்கு. சில உறவுகள் இலைகள் மாதிரி. அது கல்லூரியில் உங்களுக்கு கிடைச்சதான்னு எனக்கு தெரியல. இலையுதிர் காலம் வரும்போது மறுபடியும் கொட்டிடும். சில உறவுகள் கிளைகள் மாதிரிடாமா. அந்த கிளைகள் மாதிரி இருக்கிறது ஒரு நாலு சீசன் தாங்கும், அப்புறம் ஒரு பேரொழி காற்று வந்ததுன்னா உடஞ்சி விழும். சில உறவுகள் மட்டும்தான் வேறு மாதிரி இருக்கும். அது உங்கள் தாய் தகப்பன், உங்கள் ஆசிரியர், உங்களுக்கு நிரந்தரமாக நீங்கள் அண்ணாந்து பார்க்கறதுக்காக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வேர்கள் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மரங்கள் கிட்ட பாட படித்த பாடங்கள் அத்தனையும் மனதில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு முடிவை எடுத்துக்கோங்க. என்ன பண்ண போகிறோம்? இன்னாராக எண்ணி பத்து வருடம் வேண்டாம். இப்போ ஃபைனல் இயரில் இருக்கீங்க, இப்போ மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த வருடம் மேடையில் இருக்கக்கூடிய ஒரு நாற்காலி எனக்கானது அப்படின்னு இன்னைக்கு பேர் எழுதிக்கோங்க. இதே மாதிரி மேடை அமைக்கப்படும், இதே மாதிரி விருந்தினர்கள் வருவாங்க, இதே மாதிரி கொண்டாட்டங்கள் இருக்கும். அதில் ஒரு நாற்காலி என்னுடைய நாற்காலியாக இருக்கும். என்ன அப்படின்னா இருபத்தோரு வயது குழந்தைகள் எல்லாம் அண்ணாந்து பார்க்குற இருபத்தோரு வயதாக நான் இருப்பேனே தவிர இருபத்தோரு குழந்தைகளில் ஒரு குழந்தையாக நான் இருக்க மாட்டேன். I will make it possible that everybody will look upon me. என்னை அண்ணாந்து பார்ப்பாங்க. அப்படி ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அப்படி ஒரு நாள் வரும்பொழுது நீங்கள் மேடையை அலங்கரிக்கும் பொழுது உங்கள் கல்லூரி முதல்வர்கிட்ட, ஐயா கிட்ட ஒரு விண்ணப்பம். இன்னைக்கு என்னை கூப்பிட்ட மாதிரி அன்னைக்கு கூப்பிடுங்க. இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக முதல் வரிசையில் வந்து உட்காருவேன். நீங்கள் வரும்போது மறக்காமல் எழுந்திரிச்சு நின்று வணக்கம் சொல்வேன். போகும்போது ஒரு நன்றி சொல்வேன். முடிஞ்சால் உங்ககிட்ட ஒரு ஆட்டோகிராஃபும் வாங்குவேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.